வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ அரவிந்தரோட பார்வையில கீதைய பத்தி பார்க்க போறோம். கீதையை ஏதோ ஒரு பழைய சமய நூல்னு மட்டும் பார்க்காம, நம்ம வாழ்க்கையில வர்ற பெரிய பெரிய சிக்கல்களுக்கு, நெருக்கடிகளுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு யூசர்ஸ் கைடா எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் அலச போறோம்.
இப்படி ஒரு நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். சில நேரங்கள்ல நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், போற ஒவ்வொரு வழியும் தப்பாதான் முடியும்னு தோணும். என்ன செஞ்சாலும் அது தப்புதான் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைமை. நம்மளோட இந்த உரையாடல் ஆரம்பிக்கிறதே இங்கிருந்து தான்.
கதை நடக்கிற இடம் குருக்ஷேத்திரம். ஒரு மாபெரும் வீரன் அர்ஜுனன் ஒரு பெரிய உள்நாட்டு போரோட முனையில நிக்கிறான். சரி, அவன் யாருக்கு எதிரா சண்டை போடணும் தெரியுமா? அவனோட சொந்த குடும்பம், சொந்தக்காரங்க, நண்பர்கள், ஏன் அவனுக்கு கத்துக் கொடுத்த குருமார்களுக்கு எதிரா. சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். நம்ம கதை ஆரம்பிக்கிறதே இங்கதான். ஒரு மாபெரும் வீரனாயிருந்த அர்ஜுனன் மன ரீதியாவும் சரி, தார்மீக ரீதியாவும் சரி முழுசா உடைஞ்சு போற அந்த ஒரு நொடியில தான் கீதையே பொறக்குது. போர்க்களத்துக்கு நடுவுல நின்னு அர்ஜுனன் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்றான். நான் சண்டை போட மாட்டேன். அவனோட இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு மறுப்பு தான் மொத்த கீதைக்குமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அமையுது. இது வெறும் ஒரு வீரனோட பயம் இல்ல, ஒரு மனுஷனோட மனசாட்சியோட குரல். இது ஏதோ ஒரு பழைய கதை மட்டும் இல்லைங்க, இது நம்மளோட வாழ்க்கையோட ஒரு ஆழமான உருவகம். இந்த தேர், அந்த தேரோட்டி, அந்த வீரன், இவங்க எல்லாரும் நம்மக்குள்ளேயே இருக்காங்க. அவங்களோடைய அந்த போராட்டம் நம்மளோட அன்றாட போராட்டங்களோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இது.
இப்போ இந்த கதையில வர ரெண்டு முக்கிய கேரக்டர்ஸ வெறும் சரித்திர ஆளுங்களா பார்க்காம நமக்குள்ளேயே இருக்கிற ரெண்டு சக்திகளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு பக்கம் அர்ஜுனன் நம்ம மனசுல இருக்கிற போராட்டங்களை, நம்மளோட ஈகோவை குறிக்கிறான். இன்னொரு பக்கம் கிருஷ்ணர் நமக்குள்ள இருக்கிற அந்த உயர்ந்த ஞானத்தை, அந்த தெய்வீக குரலை குறிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடல் தான் உண்மையில கீதை. சரி, அர்ஜுனனோட குழப்பத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். ஏன் அவனுக்கு சிம்பிளான பதில்கள் கிடைக்கலன்னு அப்பதான் நமக்கு புரியும்.
முதல்ல இந்த தர்மம்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். தர்மம்னா வெறும் கடமை மட்டும் இல்ல, அதுதான் அர்ஜுனனோட ஒட்டுமொத்த வாழ்க்கை பார்வைக்குமே ஆதாரம். ஒரு சத்திரியனா அவனோட தர்மம் சண்டை போடுறது. ஆனா இப்போ அதே தர்மம் அவனுக்கு ஒரு பெரிய பாவமா தெரியுது. இதுதான் அவனோட குழப்பத்தோட ஆணிவேர்.
அர்ஜுனனோட மனப்போராட்டத்தை நாம மூணா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட், சொந்தக்காரங்கள கொல்லணுங்கிற நினைப்பே அவனுக்கு உடம்பெல்லாம் கூசுது, ஒருவித அருவருப்பு வருது. ரெண்டாவது, அவனுக்கு ரொம்ப புடிச்சவங்களையெல்லாம் இழக்க போறோமேங்கிற துக்கம் அவன வாட்டுது. கடைசியா, அவன் நம்பின எல்லா தர்ம விதிகளும் ஒன்னோட ஒண்ணு மோதுறதால எது சரி எது தப்புந்தே தெரியாம மொத்தமா ஒரு மென்டல் பேங்க்ரப்சி ஸ்டேஜுக்கு போயிடுறான்.
அப்போ இங்கதான் சில கேள்வியே வருது. கீதை கேக்குற மையமான கேள்வியும் இதுதான். உங்களோட கடமையே உங்களுக்கு ஒரு கொடிய பாவமா மாறும்போது அதை எப்படி செய்யறது? இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு என்னதான் தீர்வு?
இங்கதான் கீதை ஒரு ட்விஸ்ட் வைக்குது. அது அர்ஜுனனுக்கு ஒரு புது ரூல் புக்கு கொடுக்கல, அது ஒரு புதுசா வாழ்றதுக்கு ஒரு வழியே கத்துக் கொடுக்குது.
கீதையோட போதனையில இருக்கிற மிகப்பெரிய புரட்சியே இதுதாங்க. நீங்க என்ன செய்றீங்கன்றது முக்கியம் இல்ல, ஆனா எந்த மனநிலையில, என்ன உணர்வோட அதை செய்றீங்கன்றது தான் எல்லாமே.
அப்போ கிருஷ்ணர் சொல்ற அந்த 3 ஸ்டெப் வழி என்னன்னு பார்க்கலாமா? 1, நீ செய்யற வேலையோட முடிவு என்ன ஆகும்னு கவலைப்படாத. 2, நான் தான் இத செய்யறேன் அப்படிங்கிற அகந்தைய விட்டுடு. 3, நீ செய்யற ஒவ்வொரு வேலையும் கடவுளுக்கு செய்யற ஒரு அர்ப்பணிப்பா நினைச்சு பண்ணு. இப்படி செய்யும்போது நம்மளோட ஒவ்வொரு வேலையும் நம்மள கட்டுப்படுத்தாம நம்மள விடுதலை செய்யற ஒரு கருவியா மாறிடும்.
இது எவ்வளவு ஒரு கம்ப்ளீட்டான பாதைன்னு பாருங்க. இது நம்மளோட செயல், நம்மளோட அறிவு, நம்மளோட அன்பு, அதாவது நம்மளோட விருப்பம், புத்தி, இதயம்னு நம்மளோட எல்லா பகுதியும் ஒன்னா இணைக்குது. இந்த மூணு ஒன்னா சேர்ற ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
சரி, இதெல்லாம் ஓகே. இந்த பழங்காலத்து போதனையெல்லாம் இன்னைக்கு நமக்கு எப்படி செட் ஆகும், நம்ம வாழ்க்கையில இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதோட முக்கியமான நோக்கமே என்னன்னா, நம்மளோட அந்த வழக்கமான மனநிலை, கோபம், பயம், ஆசை, இந்த மாதிரி உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டுல இல்லாம இதை எல்லாம் தாண்டி ஒரு உயர்ந்த அமைதியான இடத்துல இருந்து செயல்படுறதுதான்.
கீதை சொல்லுது, நம்ம எல்லாரையுமே இந்த 3 குணங்கள் தான் இயக்குதுன்னு. தமஸ்னா சோம்பல், அறியாம. ரஜஸ்னா வேகம், ஆக்ரோஷம், ஆசை. சத்துவம்னா அமைதி, தெளிவு, நல்லிணக்கம். கீதை என்ன சொல்லுதுன்னா, நாம இந்த 3 குணங்களுக்கும் அடிமையா இல்லாம அதையெல்லாம் தாண்டின ஒரு இடத்துல இருந்து செயல்படணும்னு சொல்லுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, கீதைங்கிறது நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு உரையாடல் தான். நம்ம மனசுல இருக்கிற அர்ஜுனன், அதாவது நம்மளோட குழப்பங்களும் பயங்களும், நமக்குள்ள இருக்கிற கிருஷ்ணர்கிட்ட, அதாவது நம்மளோட உள்ளுணர்வு, நம்ம ஞானத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சா நமக்கான வழி தானா பொறக்கும்.
கடைசியா கிருஷ்ணர் கொடுக்கற அந்த அல்டிமேட் வாக்குறுதி இதுதான். உன்னோட எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட சரணடை. நான் உன்னை எல்லா பாவத்துல இருந்தும் காப்பாத்துறேன், கவலைப்படாத. இது ஒரு சரண்டர் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே இது ஒரு புது வாழ்க்கையோட, ஒரு தெய்வீகமான செயல்பாட்டோட ஆரம்பம்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் ஒரு குருக்ஷேத்திரம் இருக்கு. அது ஒருவேளை நீங்க எடுக்க வேண்டிய ஒரு கஷ்டமான முடிவா இருக்கலாம், இல்ல ஒரு உறவு சிக்கலா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். உங்களோட குருக்ஷேத்திரம் எது? உங்க வாழ்க்கை போர்க்களத்துல உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தேரோட்டியோட குரல் உங்களுக்கு கேக்குதா?